இந்த மாரி இப்போ இல்லை, இப்போ ஓரளவு பக்குவமாக இருக்கார். சண்டை வம்பெல்லாம் இல்லாமல் பக்குவம்.
ம். ம்.
வேறு என்ன கேட்க போகிறேன் என்னட்டா?
வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு தனியாக பார்க்கணுமா?
ம்.
சரி.
உள்ளே பார்த்து
இதோ.
உள்ளே பார்த்து விட்டுருந்தா வாங்கிட்டு வந்து
இந்த
உள்ளே பார்த்துங்கன்னு சொல்கிறேன். என்னோடய சேர்ந்து பார்த்துங்கன்னு சொல்கிறேன்.
அர்ச்சன் ஜாமான் வந்திருக்குல்ல,
வச்சுருக்காங்க.
ம்.
பார்க்கணும்ல.
ம்.
ஆ, அப்புறம் ஒரு 3 நாள் துண்ணூறு பூசி விட்டு நைட்டில் அவருக்கு.
ஆ.
ஆ,
ம்.
ஃபோன் நம்பர் இருக்குல்ல வந்துட்டா எடுத்து வச்சுக்க.
ஆ இருக்கு.
வருங்க. இந்தா. எனக்கு அம்மா இல்லை, நீ வாங்கிக்க. அம்மா இங்கே நேராக உட்கார சொல்ல.
ம், வாங்கிட்டு
அதனால் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க அவங்க.
ஆ.
யார் பார்க்கணும்?
சண்முகம்.
சம்மு யாரு?
ஏமா அவன் தான்.
உங்கள் பையன் பேர் சம்மு.
ம் ம்.
அப்புறம்
அவன் தான். அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
அவன் பேர் சொல்லு.
என் பேர் வாசுகி.
வசந்தி,
வாசிக்கு.
வாசுகி வாசுகி.
வாசகியா?
ம்.
அப்புறம்
அவ்வளோ.
ரெண்டு. ஆ, விக்ராபந்தி.
என்ன ஊர்? இது வந்து உங்கள் பையனுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாதுங்க.
அவர் எங்கே இருக்காரு?
இங்கே தான் இருக்கிறான் அவன்.
இங்கே எங்கள் மாமா வீட்டு வந்து.
கூட வந்திருக்காரு உங்க என்னங்க?
இங்கே இல்லை, அங்கே.
இங்கே வந்திருக்காரு. அங்கே அழைச்சி வச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆ, இங்கே தான் இருக்கு.
இங்கே என் இடத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கியா?
ஆஹா, இல்லை.
இல்லை இல்லை. உன் இருப்பிடத்தை பற்றி சொல்கிறோம், வாழ்க்கையை பற்றி சொல்கிறோம், ஜாதகத்தை பற்றி சொல்கிறோம், நல்லா கேட்டுக்க.
ம்
உன்னோட மனையிலங்கிறது நீ சொந்த வீடுங்கிறது கட்டியிருக்கணும்.
ம்.
அரசாங்கத்து வீடு கட்டிட்டியா?
இன்னும் இல்லைங்க.
அரசாங்கத்து வீடு வந்திருக்கு உனக்கு.
ம்.
கேட்டாங்களா வந்து என்ன செய்ய போற?
ஆ, வந்து கேட்டாங்க. வீடு கட்டணும்னு தான் இருக்கிறோம். ஒன்றும் முடிச்சிடுங்க.
வீடு கட்டியே ஆகணும். நீ கட்டுற அமைப்பு வந்துட்டு உனக்கு.
ஆ ம்
அந்த இருப்பிடத்துல நல்ல காரியம் நடக்கிற அமைப்பு இருக்கு.
ம்.
பையன் இரும்பு சம்தானே வேலை பார்ப்பான். என்ன வேலை பார்க்குறான்?
இது காங்கிரஸ் வேலை யாரான்.
அந்த இரும்பு சம் தான் வேலை பார்க்கணும்.
ம் ம்.
என்ன படிச்சிருக்கான் அவன்?
10வது படிச்சிருக்கிறான்.
சரி. உன்னோட இருப்பிடம் வந்து ஒரு தெய்வம் ஒன்று நிற்கிது அந்த கொல்லைக்குள்ள, புரியுதா?
ம் ம். புரியுது.
ஐயா அறுவாட்டை நிற்கிறாங்க, 18 தேவதை உள்ளது.
ம்.
உன் மேலே வருமா?
என் மேலே முன்ன வந்துச்சுங்க. இப்போ வர்றது இப்போ என்னன்னு தெரியல, ஒதுங்கிருச்சு, வந்துச்சு.
ஏன் இப்போ வரல? கட்டவர் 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 கட்டவர், சீக்கிரம் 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 வா. இப்போ என்ன வேணும் உனக்கு? உள்ளே வந்திருக்கிய, இருக்கணுமா வேண்டாமோன்னு ஆதிக்கிறவனு பார்க்கறவன் நினைக்கிறவனால வருது. சீக்கிரம் சீக்கிரம் வா. என்ன குறை? ஏன் தயங்குற? ஏன் தயங்குற? சொல்லு சீக்கிரம் சொல்லு. கட்டவர் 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 கட்டவர், வா. இப்போ என்ன வேணும் உனக்கு? உள்ளே வந்திருக்க, என்ன வேணும் சொல்லு சீக்கிரம். என்ன வேணும் சொல்லு சீக்கிரம் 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 சொல்லு. இப்ப யாரு நீ? உன் பேர் என்ன சொல்லு. உன் பேர் என்ன? எதுக்கா வந்திருக்காங்க?
சொல்லு, வா தந்து சொல்லு. எதுக்கா வந்திருக்கீங்க? என்ன குறை உனக்கு? என்ன செய்யணும் அவன்? உன்னை ஆதரிக்கணுமா? உனக்கு நல்ல கெட்ட செய்யணுமா? சொல்லு, வாய் திறந்து. இருக்க போறியா, இவளை விட்டு போக போறியா?
என்னை கும்பிட மாட்டா.
அதை ஆதரிக்க சொல்றேன்.
வீட்டுல கும்பிட மாட்டா சரியா?
சரி, உன் பேர் என்ன?
சமயமாத்தம்மா.
எவ்வளவு நாளா இருக்க உடம்புக்குள்ள?
அவ அதற்கில் அதான ஒதுங்கின.
சரி,
ஓ மேல இருந்தனா.
இவ்வளவு நாள் ஒதுங்கி இருந்தே, இப்ப நான் வரவழைச்சிருக்கேன். இவரோட இருக்க போறியா போக போறியா?
என்ன இருக்கிறேன்.
என்ன செய்யணும்னா செய்ய சொல்றேன்.
வீட்டுல வீட்டுல நானே சரிக்குது.
ஆ ஆ
வீட்டுல சாம்பிராணி போட மாட்டா சரியா?
போட நான் ஏற்பாடு பண்ணி விடுறேன்.
சாம்பிராணி எனக்கு என்னை வந்து சாம்பிராணி சரியா காட்ட மாட்டானே.
சரி. ஆ சரி, அப்புறம் என்ன வேணும்?
அதான் அதனால தானே ஒன்று ஒதுங்கிட்டான்.
ஆ தந்துருக்கேன். உள்ள அழைச்சிருக்கேன். இப்ப உனக்கு என்ன வேணும் செய்ய சொல்றேன். அந்த குஞ்சுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நல்லது கெட்ட செய்யணும், அவளுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி விடணும். வேற என்ன கேட்க போற? உடம்புல இன்னும் வீக்கா இருக்கும், ரொம்ப தாங்காத உடம்பு.